ஊரில் பார்னபி என்ற ஒரு காட்டெலி வாழ்ந்து வந்தது. ஒவ்வொரு காலையிலும் சூரியன் உதிக்கும் போது எழுந்து தன் உடலிலுள்ள தூசிகளை தட்டிவிட்டு பெரிய வில்லோ குளத்திற்கு நோக்கி செல்லும். ஒரு வித்தியாசம். அதன் வழியை ஒரு பெரிய வழுவழுப்பான சாம்பல் நிற பாறை அடைத்திருந்ததை பார்த்து ஆச்சரியத்துடன் பார்த்தது. இது நிச்சயமாக நேற்று இங்கே இல்லையே என பார்னபி முணுமுணுத்தது. பார்னபி பெருமூச்சு விட்டு அதை தள்ள முயற்சித்தது. ஆனால் அதை அசைக்க கூட முடியாமல் சோர்வடைந்தது. திடீரென்று மிக மெல்லிய ஒரு குரல் பெருமூச்சு விட்டது. ஐயோ தொந்தரவு, இப்போதே காலையாகிவிட்டதா என்றது. பார்னபி பயந்து போய் உறைந்து நின்றது. யாரது என கேட்டபடி அதன் கண்கள் அகல விரிந்தன. அந்த குரல் என் பெயர் பிப் என்றது. அது ஒரு பச்சை டிராகன். அழகாக இருந்தது. அந்த பச்சை டிராகனை பார்த்ததும் பார்னபி அதன் பக்கத்தில் சென்று அதை பார்த்தது. பீப்பும் பார்னபியும் கட்டி அணைத்து நண்பர்களாயினர். பின் இருவரும் அந்த பாறையை நகர்த்தி ஓரம் கட்டினர். இருவரும் சந்தோஷமாக குளத்திற்கு சென்று குளித்தனர்.